இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மருத்துவ குழு ஆய்வறிக்கை, மருத்துவ ஆய்வு குழுவிற்கு அறிக்கையின் முடிவுப்படி மாற்று பணி, இலகு பணி உடனடியாக வழங்கிவிடு. கோவை கழக நிர்வாகமே, பாதிக்கப்பட்ட தொழிலாளிக்கு, விண்ணப்பித்த தொழிலாளிக்கு மாற்று பணி வழங்கிவிடு, இலகு பணி வழங்கிவிடு. ஒப்பந்தத்தில் ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தத்தில் ஏற்றுக்கொண்ட கேட்டேரி தந்த வேலையினை, கேட்டகிரிக்குரிய பணியினை உடனடியாக வழங்கிவிடு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு போக்குவரத்து சீருடை பணியாளர் தொழிற்சங்கம் சார்பாக இன்று நடத்தும் ஆர்ப்பாட்டம் கோவையிலே ஆர்ப்பாட்டம். எம்டிசி நிர்வாக அதிகாரி எச்ஆர்டி சொர்ணலதாவை கைது செய், கைது செய் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்.
அரசு ஏற்குறைய நான்கரை ஆண்டுகள் ஆச்சு பதவியேற்று. பதவியேற்கும் போது என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அதையும் நடைமுறைப்படுத்தலைங்க. அப்புறம் ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி போகிற கான்ட்ராக்ட் முறை விட்டு எல்லாம் கான்ட்ராக்ட் முறையில் இது என்னென்னா எல்லாமே பணம் கொடுத்து வேலைக்கு வந்து ஒரு முறையில்லாத பயிற்சி இருக்க ஓட்டுநர் நடத்துகிற வச்சு பல உயிர்கள் ப பலியாகுது. அப்புறம் இப்போ இந்த த போக்குவரத்து கழகத்தில் இந்த சொர்ணலதா மேடம் வந்து இங்கே இருக்கும்போது ஒரு அஞ்சு பேர்த்து பேருக்கு வேலை கொடுக்காம க பணி மறுத்து இன்றைக்கி வரைக்கும் இன்னி வரைக்கும் அஞ்சு நான்கரை ஆண்டுகளாக பணி வழங்கலை. அதை கண்டித்தோம். அப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு இப்போ சமீப காலமாக எல்லா கிளைகளிலும் எல்லா துறைகளிலும் சரியான ல லஞ்ச லாவண்யத்தில் உட்காந்துருக்கு. இதெல்லாம் சரிப்படுத்தணும் அப்படிங்கிறத கண்டித்து இன்றைக்கி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து சீருடை பணியாளர் துறை சங்க சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துது.
இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்துங்க எல்லா கார்பரேஷன்லேயுமே வந்து கான்ட்ராக்ட் முறையை புகுத்தி கான்ட்ராக்ட் முறையில் வந்து ஆள் எடுத்து நியமனம் பண்ணி ஓட்டுநர் நடத்தணும், தொழில்நுட்ப பணியாளர், கிளை பராமரிப்பு உட்பட அனைத்துமே வந்து தனியார் கான்ட்ராக்ட் முறையில் விட்டாங்க. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டுநர்லாம் கான்ட்ராக்ட் முறையில் விட்டதுனால பல பல ஆக்சிடென்ட் பல உயிர்கள் போயிட்டுருக்குது. தனியார் ஒப்பந்த அடிப்படையில் வர்ற ஓட்டுநர் நடத்துகிறவர்களுக்கு முறையான பயிற்சி வழங்காமல் பணி வழங்குற பயிற்சி வழங்காமல் பணி வழங்குறனால இந்த விபத்துகள் ஏற்படுது. அதையே கண்டிச்சும் கடந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தற்கொலை தூண்டிவிட்டு, அதாவது சென்னை தாம்பரம் பணிமனையில் பணி இளநிலை பொறியாளராக பணிபுரிஞ்ச யுவராஜ் அப்படின்னு என்பவரை தற்கொலைக்கு தூண்டிவிட்டு மருத்துவ விடுப்பு வழங்காமல் தற்கொலைக்கு தூண்டி அவர் இறந்ததை கண்டித்து இன்னும் ஒரு மாதம் ஆகிற கண்டிஷன்லேயும் இன்னும் வந்து அவங்கள கைது செய்யாமல் இருக்காங்க. அந்த தற்கொலைக்கு காரணமான ஹெச்ஆர்டி சொர்ணலதா மற்றும் கிளை மேலாளர் கோவிந்தராஜ் ரெண்டு பேர்த்தையும் இன்னும் கைது செய்யாமல் தலைமறைவில் இருக்காங்க. இதை கண்டிச்சும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து சீருடை பணியாளர் தொழிற்சங்கம் சார்பாக கோயம்புத்தூரில் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கான்ட்ராக்ட் முறையை கைவிட்டு போதிய ஆட்களை வந்து நேரடி வேலை வாய்ப்பு மூலம் எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.